ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Madhu's Diary. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, கர்ப்பகாலத்தில் ஏற்படக்கூடிய வார்னிங் சைன்ஸ் என்னென்னு தான். இந்த அறிகுறி இருந்தால் அலட்சியமாக இருந்துடாதீங்க. கர்ப்பிணிகள் பார்க்க வேண்டிய முக்கியமான வீடியோ இது. ப்ரெக்னன்சி டைமில் நம்ம உடம்புல நிறைய சேஞ்சஸ் வரும், அது நார்மல் தான். ஆனால் சில சேஞ்சஸ் வரப்ப நம்ம உடனே டாக்டரை பார்க்கணும். என்ன அறிகுறிலாம் வந்துச்சுன்னா நம்ம பயப்படணும், எதெல்லாம் நார்மலான அறிகுறி அப்படின்றத பார்க்கலாம். என்ன சேஞ்சஸ் எல்லாம் அபாயகரமான சேஞ்சஸ் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வார்னிங் சைன் என்னென்னா ப்ளீடிங். ப்ளீடிங் தான். ஸ்பாட்டிங்காக இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ் ப்ளீடிங்காக இருந்தாலும் சரி, உடனே டாக்டரை பார்க்கணும். ப்ரெக்னன்சி டைமில் ப்ளீடிங் பயப்பட வேண்டிய சைன் தான். பட் யூஸ்வலாக ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சில பேருக்கு ஸ்பாட்டிங் இருக்கும். அண்ட் ப்ரெக்னன்சி டைம் எண்டில் சில பேருக்கு ப்ளீடிங் இருக்கும். இது லேபர் வர்றதுக்கான சைன். பிரசவத்துக்கு முன்னாடி வரும். இது நார்மல் தான். இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இருந்தால், அதுவும் செகண்ட் ட்ரைமஸ்டர் டைமில் இருந்தால், இந்த மாதிரி ஸ்பாட்டிங் இருந்தால் உடனே டாக்டரை பாருங்கள். நீங்களாக வெயிட் பண்ணி பார்க்கலாம், இல்லை வீட்லேயே ஏதாச்சும் அதுக்கு ரெமெடிஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் இருக்காதிங்க. உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது உங்களுக்கும் பாப்பாக்கும் நல்லது. டாக்டர் செக் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும். ஸோ இது பயப்பட வேண்டிய ஃபஸ்ட்டு அறிகுறி. செகண்ட் என்னென்னா யூடிஐ இன்ஃபெக்ஷன், யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வர்றது. ஒரு சிலருக்கு யூரின் போகிறதுக்கு முன்னே அங்கே எரிச்சல் இருக்கும், யூரின் போகிறப்ப எரிச்சல் இருக்கும், அரிப்பு இது மாதிரியெல்லாம் இருக்கும், ஃபீவர் இருக்கும். இருந்தால் உடனே டாக்டரை பாருங்கள். யூடிஐ இன்ஃபெக்ஷன் வர்றது வார்னிங் சைன் தான். ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் உடனே எடுத்துக்கோங்க. தேர்ட் சைன் என்னென்னா வயிற்று வலி. ப்ரெக்னன்சியில் வயிற்று வலி நார்மலான ஒன்றும் இல்லை. அதுவும் முதல் மூணு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. லாஸ்ட்டு மூணு மாதத்தில் சில பேருக்கு வயிற்று வலி இருக்கும். அது ட்ரூ பெயினா, அதாவது பிரசவ வலியா, இல்லை அதுக்கு முன்னே வர ஃபால்ஸ் பெயினா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மிடில் ஏதாவது ஒரு நாலு அஞ்சு மாதத்தில் வர வயிற்று வலி வயிற்றுலேயோ இல்லை அடி வயிற்றுலேயோ ரொம்ப பெயினாக இருக்க மாதிரி இல்லை ரொம்ப இறுக்கமாக இருந்தால் உடனே டாக்டரை பாருங்கள். ஃபால்ஸ் பெயினாக இருந்தால் மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் இருக்கும்.
ஒரு நாளில் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரும், போயிடும், திரும்ப கொஞ்ச நேரம் அப்புறம் வரும், போயிடும். ஸோ இதுக்கு நம்ம பயப்பட வேண்டாம். டெலிவரி நெருங்கும் போது கண்டினியூஸாக பெயின் இருக்காது. ஸோ அப்படி இருந்தால் வார்னிங் சைன் தான். ஃபோர்த்து சைன் என்னென்னா கண்டினியூஸ் வாமிட்டிங். கண்டினியூஸாக வாமிட்டிங் இருக்கும். சில பேருக்கு ரொம்ப வெயிட் லாஸ் இருக்கும். ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா வெயிட் லாஸ் இருந்தால் அதுவும் என்னன்னு முதல்ல நம்ம கவனிக்கணும். என்ன சாப்பிட்டாலும் வாமிட்டிங் வந்துட்டே இருக்கும். ஒரு நாளுக்கு ஃபைவ் டு எயிட் டைம்ஸ் மேலே வாமிட் இருந்தால் உடனே டாக்டரை பாருங்கள். அப்போ தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. இந்த வாமிட்டிங்னால ப்ரெக்னென்ட் மதர் எதுவுமே சாப்பிட முடியாமல், தண்ணி கூட குடிக்க முடியாமல் இருப்பாங்க. உடம்பு டீஹைட்ரேட் ஆகிடும். அது நமக்கும் சரி குழந்தைக்கும் சரி பிரச்சனை தான். ஸோ உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஃபிஃப்த் சைன் என்னன்னா கை கால் வீக்கம், தலைவலி. ஹார்மோனல் சேஞ்சஸில் இதெல்லாமே நார்மலான ஒன்று தான். ஆனால் தலைவலி, பார்வை மங்குறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் உடனே டாக்டரை பார்க்கணும். அதே மாதிரி கை கால் வலி, இதுவும் ப்ரெக்னன்சி டைமில் நார்மலான ஒன்று தான். ஆனால் கணுக்கால் வலி, கை இதெல்லாம் வீக்கமாக இருக்கும். அப்படி அதிகமாக வீக்கமாயிட்டே போனால் உடனே என்னன்னு செக் பண்ணணும். பார்வை குறைபாடு, பார்வை ரொம்ப மங்கவும் கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் உடனே என்னன்னு செக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு குழந்தையோட அசைவு, சிக்ஸ்த் வார்னிங் சைன். குழந்தையோட மூமெண்ட் ஒரு அஞ்சாறு மாதத்தில் நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ப்ரெக்னன்சி டைமில் உங்களுக்கு கம்மியாக தெரியும், ஏன்னா பேபி நல்லா வளர்ந்துருப்பாங்க. ஆனால் குழந்தையோட மூமெண்ட்டு ஒரு டூ ஹவர்ஸில் எதுவுமே ஃபீல் ஆகலை, மூமெண்ட்டே கொஞ்சம் கூட தெரியலனா அது என்னன்னு நம்ம கவனிக்கணும். நல்லா தண்ணி குடிச்சுக்கோங்க, நடங்க, லெஃப்ட் சைடு திரும்பி படுங்க, ஏதாச்சும் சாப்பிடுங்க. இது எல்லாமே பண்ணி பார்த்தோம் பேபி மூமெண்ட் தெரியலனா உடனே டாக்டர்கிட்ட பார்க்கணும். செவன்த் வார்னிங் சைன் என்னென்னா ஃபீவர். ஃபீவர் அதிகமாக இருக்கிறது, ஹண்ட்ரட் டிகிரிக்கு மேலே ஃபீவர் இருந்தால் உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுங்க. நீங்களே ஏதாவது மெடிசன் வாங்கி சாப்பிட்றது இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ப்ரெக்னன்சி டைமில் கண்டிப்பாக செய்யாதீங்க. எயிட் வார்னிங் சைன் என்னென்னா மூச்சு விடுறதுல கஷ்டப்படுறது. மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுவாங்க. படுக்கும்போது ரொம்ப மூச்சு திணற மாதிரி இருக்கிறதும் வார்னிங் சைன் தான். இதெல்லாம் இருந்தாலுமே டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். Ninth warning sign vaginal bleeding இல்லைன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ். பெல்விக் ஏரியாவில் ரொம்ப பெயின் இருக்கிறதும் எயித்து மந்த்துக்கு முன்னாடி இந்த பெயின் ப்ரெஷர் இருந்தால் இது கவனிக்க வேண்டிய ஒன்று. ப்ளீடிங்காக இல்லை ஏதாவது ஒயிட் டிஸ்சார்ஜாக இல்லைன்னா டிஸ்சார்ஜே ஒரு ரெட் கலர் க்ரீன் கலர் மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். உங்கள் பேண்டீஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி ஏதாவது கலரில் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருந்தாலுமே உடனே என்னன்னு செக் பண்ணுங்கள். டென்த் வார்னிங் சைன் என்னென்னா, இதுதான் நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது, வாட்டர் டிஸ்சார்ஜ். ப்ரெக்னென்சி டைமில் ரொம்ப தண்ணி மாதிரி போயிட்டே இருந்தால் உடனே கவனிக்க வேண்டிய ஒன்று. யூஸ்வலாக ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வாரத்தில் சில பேருக்கு பனிக்குடம் உடையும். பனிக்குடம் உடஞ்சக்கப்புறமும் சில பேருக்கு லேபர் பெயின் வரும். லேபர் பெயின் வந்ததுக்கப்புறமும் பனிக்குடம் உடையும். ஸோ இது லேபருக்கான சைனா இல்லை எதனால் இப்படி வாட்டர் டிஸ்சார்ஜ் அதிகமாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னு டாக்டரை கன்சல்ட் பண்ணி கேளுங்க. இல்லை பேபியை சுற்றி இருக்கிற ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிடுன்றது ரொம்ப கம்மியாயிடும். டிஸ்சார்ஜ் ஆகிட்டே இருக்குன்னா பேபிக்கிட்ட இருக்கிற ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் போயிடும். போச்சுன்னா பேபிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பேபி மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதனால் ப்ரீ டேர்ம் லேபர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காம சின்னதாக ஏதாவது ப்ராப்ளம் தெரிஞ்சாலுமே நீங்களாக செல்ஃபாக எதுவும் பண்ணாமல் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். பத்து மாதம் தவம் இருந்து கஷ்டப்பட்டு ஒரு உயிரை கொண்டு வரோம். அதை நல்லபடியாக பெற்றுக்கோங்க. எந்த ஒரு அபாயகரமான அறிகுறி தெரிஞ்சாலும் உடனே டாக்டரை பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் நம்ம சேனலில் நிறைய pregnancy related videos shorts upload பண்ணியிருக்கேன். அது எல்லாமே செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.